இந்த திமுக ஆட்சி இன்னும் பத்து மாதம்தான் நடைபெறும் என்றும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு எடப்பாடி பழனிசாமி தலைமையில் ஆட்சி அமைப்போம் என்பதில் எந்த மாற்றுக் கருத்தும் இல்லை என்றும் முன்னாள் அமைச்சர் thangamani தெரிவித்துள்ளார். நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு தோக்கவாடி பகுதியில் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் எழுபத்தி ஏழாம் ஆண்டு பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு பேசிய முன்னாள் அமைச்சர் thangamani, இந்த திமுக ஆட்சி இன்னும் பத்து மாதம்தான் என்றும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு எடப்பாடியார் தலைமையில் ஆட்சி அமைப்போம் என்பதில் எந்த மாற்றுக் கருத்தும் இல்லை என்றும் தெரிவித்தார். மேலும் மீண்டும் ஒருமுறை திமுகவினரை நம்பி ஏமாந்து விடாதீர்கள் என்றும், ஏனென்றால் உங்களுடைய சொத்துக்கள் உங்களுடையதாக இருக்காது என்றும் தெரிவித்தார். பின்னர் தொடர்ந்து பேசிய thangamani, பொதுமக்களுக்கும் குழந்தைகளுக்கும் பாதுகாப்பு இருக்காது என எச்சரிக்கை விடுத்து பேசினார்.
இந்த ஆட்சியை பொறுத்தவரை திமுக ஆட்சி இன்னும் பத்து மாத காலம்தான். பத்து மாதத்திற்கு பின்னால் நடைபெறுகின்ற தேர்தலிலே நமது இதய தெய்வம் மாண்புமிகு அம்மாவுடைய ஆட்சியை அண்ணன் எடப்பாடியார் தலைமையில் அமைப்போம் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. மரியாதைக்குரிய டாக்டர் அவர்கள் பேசியதை போல அங்கே திமுக காரர்கள் வந்து நம்மளை ஏமாற்றுவதற்காக ஏதோதோ சொல்லிவிடுவார்கள். மீண்டும் ஒரு முறை ஏமாந்து விட்டோம் என்று சொன்னால் உங்களிடத்திலே உங்களுடைய சொத்தை கூட இருக்குமா என்று தெரியாது. அந்த அளவுக்கு திமுக அராஜகம் தலைவருக்கு ஆடும். இன்றைய தினம் பேசியவர்கள் சொன்னதை போல கஞ்சா என்பது இன்று பள்ளிக்கு மட்டுமல்ல, வீதிக்கு வீதி விற்கின்ற நிலைமை, நம்முடைய குழந்தைகளுடைய எதிர்காலமே கேள்விக்குறி ஆகின்ற நிலைமை உருவாகிவிட்டது. அதையெல்லாம் ஒரு முடிவு கட்ட வேண்டும் என்று சொன்னால் மீண்டும் அண்ணன் எடப்பாடியார் முதலமைச்சர் ஆனால் மட்டுமே இதற்கு தீர்வாக இருக்கும் என்பதை நான் இந்த நேரத்திலே சொல்லி, இந்த நாமக்கல் மாவட்டத்தை பொறுத்தவரை பத்தாண்டு காலம் மாண்புமிகு அம்மாவுடைய ஆட்சியிலும் அண்ணன் எடப்பாடியார் ஆட்சியிலும் எத்தனை திட்டங்களை கொண்டு வந்திருக்கின்றோம். உதாரணத்திற்கு இந்த சாலையை எடுத்துக் கொள்ளுங்கள், நான்கு வழி சாலையாக மாற்றி, அதே போல இங்கே பேசியவர்கள் சொன்னதை போல பாலங்கள் என்றும் எத்தனை திட்டங்களை கொண்டு வந்திருக்கின்றோம். மருத்துவக் கல்லூரி, சட்டக்கல்லூரி, கலைக்கல்லூரி என்று. அதே போல அம்மாவுடைய திட்டங்களான தாலிக்கு தங்கம் திட்டம், லேப்டாப், ஸ்கூட்டி திட்டம், அம்மா கிளினிக் எல்லாம் வர வேண்டும் என்று சொன்னால் மீண்டும் அண்ணன் எடப்பாடியார் முதலமைச்சராக வந்தால் மட்டும்தான் இதெல்லாம் நடக்கும் என்பதை நீங்கள் மனதிலே புரிந்து, முதலில் உங்களுக்கு பாதுகாப்பு வேண்டும், உங்களுடைய குழந்தைகளுக்கு பாதுகாப்பு வேண்டும், எதிர்காலம் நம்முடைய குடும்பம் நன்றாக வர வேண்டும் என்று சொன்னால் மீண்டும் பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ஆட்சியை, மாண்புமிகு அம்மாவுடைய தலைமை ஆட்சியை அண்ணன் எடப்பாடி தமிழ் அமைப்போம்.